வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இன்றைய காலகட்டத்தில் மனித நேயம் எந்த நிலையில் இருக்கிறது? நாம என்ன செய்ய வேண்டும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மனிதநேயம் பல திசைகளில் பல இடங்களில் வளர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது மகிழ்ச்சி. அதே சமயம் மறுபக்கம் மனித நேயம் தேய்ந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது நமக்கு இன்னும் பொறுப்பையும் பொறுப்பும் கடமையும் அதிகம் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. மனித நேயம், மனிதன் பிளஸ் நேயம், அதை மனித நேயம். அதாவது ஒரு மனிதன் சக மனிதனை மனிதனாக பார்க்கிற அணுகுமுறை. தனக்கு இருக்கிற அனைத்து உணர்வுகளும், தனக்கு உள்ள அடிப்படை, அதாவது அனை அனைத்து அடிப்படை தேவைகளும் அடுத்தவருக்கும் வேண்டும் என்று எண்ணி ஏற்று அங்கீகரிக்கிற ஒரு தன்மை. அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் கருணையோடும் நேசிக்கிற ஒரு மாண்பே மனித நேயம் என சொல்லப்படுகிறது. மகரிஷி அவர்கள் இன்றைய வாழ்க்கை நிலையை கவனிக்கும் போது நாம் தெரிந்தோ தெரியாமலோ சில கருத்துக்களை நம் மனதில் பதிய வைத்துக் கொள்கிறோம் என்று அதன் அடிப்படை காரணங்களை விளக்குகிறார். அதாவது நட்புறவை வளர்க்கும் சில கருத்துக்களை ஏற்று வருகிறோம். அதோடு சில வெறுப்புணர்ச்சியூட்டும் கருத்துக்களையும் நாம் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். மொத்தத்தில் பார்த்தால் உலகில் நட்புணர்ச்சியை விட வெறுப்புணர்ச்சி தான் அதிகமாக காணப்படுகிறது. கட்சி பற்று, ஜாதி பற்று, நாட்டுப்பற்று, குடும்பப்பற்று காரணமாகவும் வெறுப்புணர்ச்சியை வளர்க்கப்பட்டு வருவதை காண்கின்றோம். ஒருவர் செய்கிற காரியமோ பேசுகிற பேச்சோ நமக்கு பிடிக்காத காரணத்தால் கோபம் எழும்போதே அது மூளையிலுள்ள சிற்றறைகளை தாக்கி வெறுப்புணர்ச்சியை பதிவு செய்து வருகிறது. அதுவும் கணவன் மனைவி உறவிலே இவ்வித வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டு விடுமானால் அந்த குடும்பத்தில் அமைதி நிலைக்காது. இதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தமக்கே தன் குடும்பத்திற்கே தீமை விளைவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளவில்லை.
நாம் எதிர்பார்த்த மாதிரியே வாழ்க்கை துணை நடக்கவில்லை என்றால் கூட நாம் அவர்களுக்கு மதிப்பு தருகிறோமா? அன்பு செலுத்துகிறோமா? மனித நேயம் குடும்பத்திற்குள் பின்பற்றப்படுகிறதா? வாட்ஸ்அப்பில் யாரோ ரத்தம் தேவை என்ற செய்தி பார்த்ததும் உதவி செய்வது மனித நேயம். அதைவிட முக்கியம், குடும்பத்திற்குள் மனித நேயம் பின்பற்றப்பட வேண்டும். ஒரு மனிதன் அறிவாளியாக இருக்கலாம், ஆளுமை உடையவராக, அதிகாரம் படைத்தவராக இருக்கலாம். எல்லாம் இருந்தும் அவரிடம் மனித நேயம் இல்லாவிட்டால் தான் நினைத்த எதையும் சாதிக்க இயலாது. மனித நேயத்தின் மூலமே பிறப்பின் நோக்கமான இறை உணர்வு பெற இறைவனை மனிதர்கள் உருவத்தில் காண முடியும். நான் எனது என்ற குறுகிய வட்டத்தில் சுருங்கிக் கொண்டு இருப்பதிலிருந்து விடுபட்டு நாம் நமது என்ற பரந்த உயர்ந்த எண்ணத்திற்கு வர வேண்டும். பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வணிக நோக்கோடும் சுயநல நோக்கோடும் செயல்படும் கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் அத்தனையும் சமுதாயத்தை சீரழிப்பதில் போட்டி போட்டுக்கொண்டு களத்தில் இருப்பதை பார்க்கும் பொழுது மனிதனாக பிறந்த நமது ஒவ்வொருவரின் அவசியமான கடமை மனித நேயத்தை வளர்ப்பது, பிறர் நலம் பேணும் சமுதாய கடமை. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நாம் மனித நேய விதைகளை நமக்குள், நமது குடும்பத்திற்குள், நமது கடமைகள் மூலம் விதைப்போம். மகரிஷி ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு என கூறியிருப்பார்கள். எந்த ஒரு மனி தனி மனிதனும் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த மனித நேயத்தை நாம் ஒருவரும் நம்மில் தொடங்கி, குடும்பத்தில் தொடங்கி, சமுதாயம், உலகம் என விரிந்து நாம் மனித நேயத்தை பின்பற்றுவோம், விதைப்போம், வளர்ப்போம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.